Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் நடக்கும். அப்படி ஒரு விஷயமானது ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு வர இருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் தேதி கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. பௌர்ணமி அமாவாசை இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான நாள். இது ரெண்டுமே வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கும். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு நல்ல பாசிட்டிவான எனர்ஜி வந்து இந்த பூமியில் வந்து உலா வரும். ஸோ பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு நாம் சில பரிகாரங்கள் சூட்சமாக செய்யறதன் மூலிமா நம்மளுடைய தலையெழுத்து மாறும். ஏன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக உலா வரக்கூடிய பௌர்ணமியில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடியாக பலிக்கும். ஸோ அந்த வகையில் இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியில் ஒரு பரிகாரம் வந்து தேங்காயை வைத்து செய்யணும். தேங்காயை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுடைய தலையெழுத்தை உடனே மாற்ற செய்யும். தேங்காயை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்காய் வைத்து செய்யக்கூடிய இந்த பௌர்ணமி பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரம் பண்ணி உங்களுடைய லைஃப்பை அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போங்க. சரி வாங்க, அப்படி என்ன பரிகாரம், அதை செய்யறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி சில தடைகள் நமக்கு கண்ணுக்கு தெரிந்தும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தடைகளை அகற்ற நம்ம செயல்பட்டு அந்த தடைகளை ஈஸியாக சில நேரம் அகற்றி கொள்ளலாம். ஆனால் சில நேரம் தடைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கிருந்து வருது அப்படின்னு தெரியாமல் நிறைய தடைகள் நம்மளை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான தடைகளுக்கு பேர் மாயம் என்று சொல்லலாம். அதாவது மாய தடைகள் என்று சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாய தடைகளை அகற்றுவதற்கு தான் இந்த பௌர்ணமியில் எளிய பரிகாரமாக இதை செய்யணும் என்பதை சொல்ல வர. ஸோ அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய மாய தடைகளை எல்லாமே அகற்றிக்குங்க.
கண்ணுக்கு தெரிந்து இருக்கக்கூடிய தடைகளும் இதை செய்கிறதுனால அகலும். குறிப்பாக மாய தடைகளும் இந்த பரிகாரம் செய்கிறதுனால அகலும். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இன்றைய சூழ்நிலையில் நம்மள பலரும் நலந்தாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு கடினமாக உழைக்கிறோம். அதாவது நலமாக இருக்கிறதுக்கு கடினமாக உழைக்கிறோம். ஆனால் அப்படி உழைச்சாலும் அதற்கேற்ற வருவாய் கிடைக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். வாய்ப்புகள் நமக்கு சில டைம் கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைத்து திறமையாக உழைப்போம். ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் முழுமையாக கிடைக்காது. இதெல்லாம் வந்து நம்மளுடைய சூழ்நிலை என்று சொல்கிறதை விட இதுக்கெல்லாம் காரணம் மாய தடைகள் என்று சொல்லலாம். இது ஏதோ திட்டமிட்டு மற்றவர்களால் செயல்படுத்தப்படக்கூடிய மறைமுக காரியம் என்று கூட சொல்லலாம். நம்ம வாங்கி வந்த வரம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க நம்மளை தாக்கிறதுக்கு இந்த மாதிரி எதிர்மறையான ஆற்றலை நமக்கு கொடுக்குறாங்க. இதுதான் நமக்கு தடைகள் ஏற்படுவதற்கு காரணம். இதனை நம்மளுடைய ஆன்மீக பெரியவர்கள் மாயத்தடை என்று குறிப்பிடுறாங்க. இப்பேற்பட்ட மாயத்தடை இருந்தால் லைஃப்பில் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இனி அந்த மாதிரி நீங்கள் பயப்படக்கூடாது. உங்கள் மாய தடையை அகற்றுவதற்கு இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சில சூட்சம விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சூட்சம விஷயங்களை தெரிஞ்சு இந்த சூட்சம விஷயங்களை இந்த பௌர்ணமியில் பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணுறதுனால மாயத்தடை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்று இருக்கவே இருக்காது. சரி வாங்க, மாயத்தடைகள் அகல்வதற்கு என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளணும். எப்படின்னா தரித்திரம், பீடை இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்குவதற்கு இதை நாம் செய்யணும். அந்த மாதிரி இதை புரிந்து கொள்ளணும். இதை அகற்றுவதற்கு இந்த பரிகாரங்கள் நம்மளுடைய முன்னோர்களே எடுத்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை தான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். என்னங்கிறத தெரிஞ்சு கரெக்டாக பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி மாயத்தடை மட்டும் கிடையாது, வருவாயில் இருக்கக்கூடிய தடை, திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை, அதுக்கப்புறம் சரியான தொழில் அமையாமல் இருக்கிறது, தொழில லாபம் இல்லாத நிலை, தொழில் தொடர்பில் நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழல், அப்புறம் உயர்கல்வியில் தடை, வளர்ச்சியில் தடை, இந்த மாதிரி எந்த காரியங்கள் உங்களுக்கு தடை ஏற்பட்டாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிய பரிகாரத்தை இந்த பௌர்ணமியில் மேற்கொண்டிங்கன்னா உங்களுடைய இதில் இருக்கக்கூடிய மாயத்தடைகள் கூட அகற்றி கொள்ளலாம். சரி வாங்க, பரிகாரம் பண்ணுவதை பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பரிகாரம் பௌர்ணமி நாளில் தான் செய்யணும். அதனால் இந்த வைகாசி பௌர்ணமி நாளை தெரிவு செய்து கொள்ளுங்க. பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய தருணம் அன்னைக்கு ஃபுல் டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி உறுதி செய்யுங்க. உறுதியெல்லாம் செய்ததுக்கு பின்னாடி அன்று இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்ய ஒரு முழு தேங்காய் நமக்கு தேவை. அதனால் முழு தேங்காயை வாங்க வேண்டும். அதனை தேங்காயை வந்து வாங்கினதுக்கு பின்னாடி நல்லா சீர்படுத்தி தண்ணீர் கொண்டு நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தப்படுத்தி அந்த தேங்காயில் வந்து பன்னீர் கலந்த குங்குமத்தால் ஸ்வஸ்தி சின்னத்தை வரைய வேண்டும். அதாவது இந்த பரிகாரத்தை பௌர்ணமி அன்னைக்கு தான் பண்ணணும். முழு தேங்காயை வாங்கணும். அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய தேவையற்ற குடுமிகள்லாம் நீக்கி சீர்படுத்தி தண்ணீரில் சுத்தப்படுத்தி அதன் பிறகு பன்னீரில் கலந்த குங்குமத்தை கொண்டு ஸ்வஸ்தி சின்னத்தை அந்த தேங்காயில் வரைய வேண்டும். ஸ்வஸ்தி சின்னம் வரையப்பட்ட தேங்காயை ஒரு சிவப்பு வண்ண துணியில் கட்டி வைத்து விட்டுறணும். அதன் பிறகு அந்த துணியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தேங்காயை உங்களுடைய வீட்டில் உள்ள அனைத்து மூலைகளில் உள்ள சுவர்களில் தொட்டு அதன் பிறகு உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுடைய இதுலேயுமே தனித்தனியாக நிற்க வைத்து அவங்களுக்கும் வந்து சுற்றி திருஷ்டி வந்து கழிப்பதை போல் சுற்றி வைத்து கொள்ளணும். அதாவது ரெடி பண்ண தேங்காயை சிவப்பு வண்ண துணியில் கட்டி வைத்து உங்கள் வீட்டு ஒவ்வொரு மூலையிலையும் வந்து அதை வைத்து அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தனித்தனியாக நிற்க வைத்து எல்லாருக்கும் வந்து திருஷ்டி கழித்து அந்த தேங்காவை வந்து அந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணதுக்கு பின்னாடி அந்த தேங்காயை வந்து அடுத்து என்ன பண்ணணும்னா உடனே வெளியே கொண்டு வந்து அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு எடுத்து சென்று காலில் காலணி அணியாமல் ஓடக்கூடிய நீரில் அந்த தேங்காயை விடணும். அப்படி விடும்போது ஓம் பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டே விட்டுவிட வேண்டும். இதனை தொடர்ந்து நீங்கள் வந்து செய்துட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட மற்ற வேலைகளை இந்த பௌர்ணமி நாளில் செய்யணும். இப்படி செய்தால் உங்களையும் உங்களது குடும்பத்தினரையும் உங்களுடைய வீட்டையும் சுற்றி இருக்கக்கூடிய பலவிதமான மாய தடைகள் முழுமையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அகலும். அதன் பிறகு குறைவான உழைப்பில், அதாவது புத்திசாலித்தனமாக உழைப்பிலேயே நினைத்ததை விட கூடுதலாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை இந்த பௌர்ணமியில் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தன்வந்தர் ஆகலாம். இதனிடையே இந்த தேங்காயை வைத்து வேறு சில ஆன்மீக பெரியவர்கள் முடக்கு தோஷத்தை நீக்கலாம் என்று வலியுறுத்தி இருக்கிறாங்க. அது என்னங்கிறது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கேரளாவில் உள்ள பகவதி அம்மன் ஆலயத்திற்கு சென்று முடக்கு தோஷத்திற்கான வழிபாடு என்று சொன்னால் கட்டணம் செலுத்திய பிறகு அங்கு ஒரு தேங்காயை தருவாங்க. அந்த தேங்காயை கையில் வைத்துக்கொண்டு அந்த ஆலயத்தை வலம் வந்து குறிப்பிட்ட இடத்தில் சிதறுக்காய் அடித்தால் உங்களுடைய முடக்கு தோஷம் நீங்கிவிடும் என்று சொல்லப்படும். வேறு சிலர் இது தேங்காய் வைத்து அது வந்து முக்கண், இருக்கண், ஒரு கண் என்ற கண்ணின் எண்ணிக்கை வைத்து அது அதிர்ஷ்டமான காயா இல்லையா என்பதை எடுத்துரைப்பாங்க.
முடக்கு தோஷத்தை நீக்க, அதிர்ஷ்டத்தை வரவழைக்க, மாயத்தடை அகற்ற தேங்காய் எளிய பரிமாகமாக இருக்கிறது. அதாவது இந்த தேங்காய் எளிய பரிகாரமாக இருக்கிறது. அதை உணர்ந்து தேங்காய் பரிகாரத்தை செய்யணுங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல வர. ஸோ இந்த தேங்காய் பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய மாயத்தடைகள் அகலும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து இப்போ பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த மாதிரி தோஷம்லாம் இருந்ததுன்னா இந்த தோஷம் நீங்குவதற்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.